2011 மே 14 காலேஜுக்கு போன தன்னுடைய பொண்ணு கஸ்தூரி இன்னும் வீட்டுக்கு திரும்பலன்னு ரொம்ப பதட்டமாக இருந்த அப்பா அம்மா இதுக்கப்புறமும் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப தப்புல போய் முடியும் அப்படின்னு நேரடியாக அந்த காலேஜுக்கு போய் விசாரிச்சாங்க. அப்போது அந்த காலேஜில் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் பொண்ணு கஸ்தூரி இன்னைக்கு காலேஜுக்கு வரவே இல்லையே அப்படிங்கிற தகவலை சொன்னாங்க. பதறி போனாங்க இந்த அப்பா அம்மா. இப்போது என்ன பண்ணுறது, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு எதுவுமே புரியாமல் திகைச்சு போய் நின்னவங்களுக்கு அந்த கஸ்தூரியுடைய கிளாஸ்மேட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு தனியாக வந்து, உங்கள் பொண்ணு பக்கத்தூரில் கோட்டூர் அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்கிற ஒரு பையனை, அவன் பேர் எழில் முருகனை காதலிக்கிறாங்க, அந்த பையனை பார்க்கறதுக்கு ஒரு வேளை போயிருக்கலாம் அப்படின்னு தயக்கத்தோடு அந்த பொண்ணு சொன்னுச்சு. உடனே இந்த அப்பா அம்மா அந்த எழில் முருகனுங்கிற வீட்டுக்கு போயிட்டு என் பொண்ணு இங்கே வந்தாங்களா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போ அந்த எழில் முருகனுடைய அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லையே என் பையனும் நேற்றுலேருந்து காண தகவலை கேட்ட உடனே இப்போ கஸ்தூரியோடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது ஓடி போயிருக்கணும், இல்லைன்னா எழில் முருகன் இந்த கஸ்தூரியை கடத்திட்டு போயிருக்கணும் அப்படின்னு யோசிச்சவங்க இதுக்கப்புறமும் நம்ம தாமதிக்கவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தேனி மகளிர் காவல் நிலையத்தில் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாங்க. எப்போதும் போல காவல் நிலையத்தில் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு ஆண் ரெண்டு பேருமே காதலிக்கிறது உரிமை, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு பண்ணுறதும் அவங்களுடைய உரிமை, சட்டம் அதுக்கு வந்து பாதுகாப்பு தான் கொடுக்கும், அதனால இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் தட்டி கழிச்சவங்க வேற ஏதாவது ஒரு ரேப்பு மர்டர் அந்த மாதிரி தப்புல போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு இப்போ காவல்துறை தரப்பு நிலையும் யோசிச்சுட்டு அந்த கம்ப்ளைண்ட்டை அவங்க ஃபைல் பண்ணிக்கிட்டாங்க. ஃபைல் பண்ணிக்கிட்டு தேடிட்டு இருக்கும் பொழுது, அதாவது காவல்துறை வழக்கமாக அந்த வீட்டில் உள்ளவங்க சந்தேகப்படுவாங்க, அவங்க ரிலேஷன்ஸு எனிமீஸ் இருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்க அந்த கோணத்தில் விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது, இப்போது தேனியில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சுருளி ஃபால்ஸில் இருக்கிற ஒரு டீ கடையிலேருந்து ஃபோன் வந்திருக்குது. அந்த டீ கடை ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட டீ கடைக்கு முன்னாடி 2 நாளாக ஒரு பைக்கு நின்றுட்டுருக்கு, இந்த பைக்கை யாருமே எடுக்க வரல, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது, இந்த பைக்கு ஏது என்னன்னு விசாரிங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் வந்தோடனே 2 பிசி அந்த கடைக்கு முன்னாடி இருக்கிற அந்த பைக்கை போய் பார்க்குறாங்க. அந்த பைக்கில் இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வச்சுட்டு அதோட ஓனர் யார் அப்படின்னு அவங்க ட்ரேஸ் பண்ணுறாங்க. அப்படி ட்ரேஸ் பண்ணால் அது எழில் முருகனுடைய அப்பாவுடைய பேரில் அந்த பைக் இருந்திருக்குது. நேரடியாக எழில் முருகன் வீட்டுக்கு வந்த பிசி, உங்கள் பைக்கு ஏன் அங்கே இருக்குது சுருளி ஃபால்ஸில் அப்படின்னு கேட்கும்பொழுது, நான் எடுக்கலை, என் பையன் தான் அந்த பைக் எடுத்துகிட்டு வந்தான் அப்படிங்கிற தகவலை எழில் முருகனுடைய அப்பா சொல்கிறாரு. இப்போ எழில்முருகனுடைய வீட்டில் என் பையனை 2 நாளாக காணாம், அது மட்டும் இல்லாமல் கஸ்தூரிங்கிற பொண்ணையும் அவங்க மிஸ் ஆயிட்டாங்க, தொலைஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்லேயும் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த தகவலையும் இந்த வந்த பிசி கிட்ட சொன்னாங்க. அப்போ இது எல்லாத்துக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா அப்படின்னு முடிவு பண்ண இந்த போலீஸ் சுருளி ஃபால்ஸுக்கு மேலே இருக்கிற அடர்ந்த காட்டு பகுதியை தேட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ரொம்ப அடர்ந்த காட்டு பகுதி அப்படிங்கிறனால போலீஸ் டீம்னால மட்டும் இதை செய்து முடிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டவங்க இந்த எழில் முருகன், அதாவது அந்த பையனுடைய அப்பா அம்மா, தொலைஞ்சு போன கஸ்தூரியோடைய ரிலேஷன்ஸ் அப்பா அம்மா எல்லாருடைய உதவியினாலையும் அந்த காட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு அவங்க தேடி அலைஞ்சாங்க. அப்படி தேடிட்டு இருக்கும்போது சரியா அந்த சுருளி ஃபால்ஸுக்கு மேலே அரை கிலோமீட்டருக்கு மேலே இவங்க போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல பயங்கரமான துர்நாற்றம் இருந்திருக்குது. இன்னும் அவங்க தேடி பார்க்கும்போது இந்த எழில் முருகன் ரொம்ப கோரமான முறையில் அவர் சடலமாக கிடந்திருக்கிறாரு. அவருடைய உடல் பாதி அழுகிய நிலையிலையும் நிறைய இடங்கள்ல வெட்டுக்காயங்களோட இருந்திருக்குது. இதை பார்த்து பயந்து போன அந்த எழில்முருகனுடைய அப்பா அம்மா அங்கேயே மயக்கப்பட்டு விழ போலீஸ் மறுபடியும் தேட ஆரம்பிக்கிறாங்க அந்த கஸ்தூரி அந்த பொண்ணை தேடி. இப்போ கஸ்தூரி சரியா அந்த எழில்முருகனுடைய பாடி இருந்துச்சுல, அதுலேருந்து 60 மீட்ரு தொலைவில் ஒரு பெண்ணுடைய உடல் கிடக்குது. அதாவது இடுப்பு வரைக்கும் ட்ரெஸ் போட்டு இடுப்புக்கு கீழே நிர்வாணமாக இருக்கிற ஒரு பெண் உடல். அது இல்லாமல் ரொம்ப கொடூரமாக அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பு வெட்டி எடுக்கப்பட்ட நிலையில இருக்குது. அந்த பெண்ணுடைய முதுகு, தொடை, கால் பகுதி, மார்பு பகுதின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் கோரமான வெட்டு காயங்கள் இருக்குது. இதை பார்த்த உடனேயே இந்த கஸ்தூருடைய அப்பா அம்மா ரேஷன்ஸ் எல்லாம் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. மயக்கப்பட்டு கீழவும் விழுந்தாங்க அந்த அப்பா அம்மா. ஃபோரன்சிக் டீம்லாம் வந்தாங்க. அங்கிருந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பும்போது இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தது மேலும் அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, அதாவது எப்போதுமே ஒரு ரேப் அண்ட் மர்டர், ஒரு இளம்பெண் மர்டர் அப்படின்னா அது ரேப்பாக இருக்கலாம் அப்படிங்கிறது முதல் அவங்க சந்தேகப்படுற ஒரு விஷயம். பொதுவாக எப்போதுமே ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மர்டர் பண்ணுவாங்க. இது வழக்கமான ஒன்று. அதாவது வழக்கமான ஒன்றுனா எல்லா கிரிமினல்ஸும் இப்படி தான் அதை பண்ணுவாங்க. ஆனால் இந்த கேஸில் இந்த பொண்ணை மர்டர் பண்ணதுக்கு அப்புறம் ரேப் அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிய வருது. அப்படின்னா இது ஒரு சைக்கோ கொலையாக இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கோணத்தில் போலீஸ் சந்தேகப்பட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரேபிஸ்ட்டு இந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புக்குள்ள செமன் ட்ரேஸ் எதுவும் இருந்துடக்கூடாது, செமன் இருந்துடக்கூடாதுங்கிறதுனாலயே அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்பை அவன் வந்து வெட்டியிருக்கான், செதைச்சிருக்கான். முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த டோட்டலாக வெட்டி எடுக்க அவன் முயற்சி பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்ச வந்தோடனே போலீஸ் அதிர்ச்சிக்குள்ளாகுது. ஏன்னா அவ்வளோ பெரிய கொடூரமான காரியத்தை சாதாரண இயல்பாக இருக்கிற ஒரு மனிதனால செய்யவே முடியாது அப்படிங்கிறது போலீஸுடைய எண்ணம். இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அந்த பெண்ணுடைய யூட்ரஸ் வரைக்கும் ரொம்ப ஆழமாக இருந்த அந்த வெட்டுக்காயங்களுக்குள்ள செமன் இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த பெண்ணுடைய மற்ற துணிகளில் சிதறி இருந்த இந்த செமன் ட்ரேஸை வச்சுட்டு அதோடைய டெஸ்டெல்லாம் எடுத்துட்டு ரிப்போர்ட்டை எடுத்தாங்க. இப்போது இந்த மே 14 சுருளி ஃபால்ஸுக்கு யாரெல்லாம் வந்தாங்க அப்படிங்கிற கோணத்தில் போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சப்போ அங்கேருந்த சிசிடிவி கேமரா, கடைகளில் இருந்தவங்கெல்லாம் யாரெல்லாம் வந்தாங்க பர்டிகுலராக சொல்லி எல்லாரையும் அவங்க விசாரிக்கும் பொழுது அங்கே வந்த ஒரு பெண், பாக்கியலட்சுமின்னு ஒரு பெண் வந்திருக்காங்க. அந்த பெண்ணை கண்டுபிடிச்சி போலீஸ் அவங்கக்கிட்ட துருவி துருவி விசாரிக்கும் போது அந்த பொண் ரொம்ப முக்கியமான ஒரு எவிடன்ஸை சொன்னாங்க. அதாவது அந்த பாக்கியலட்சுமியும் அந்த பொண்ணுடைய லவ்வரும் இந்த சுருளி ஃபால்ஸுக்கு மேலே இருந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் தனிமையில் அவங்க ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒருத்தன் வந்திருக்கான். கருப்பா குட்டையா ஒருத்தன் ப்ளூ கலர் ஜீன்ஸ் போட்டு வெள்ளை கலர் சட்டை போட்டு வந்திருக்கான். வந்தவன் இவங்க கிட்ட வந்துட்டு திடீர்னு அவங்க சட்டைக்குள்ளேருந்து ஒரு கத்தி எடுத்து இந்த பொண்ணோட கழுத்துல வச்சு உன்னுடைய அந்த செயினை கலட்டி கொடு அப்படின்னு மிரட்டியிருக்கான். உடனே பாக்கியலட்சுமி சொல்லியிருக்காங்க, இது வந்து கவரிங் செயின் தான் அப்படின்னு. அந்த சைக்கோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரைஞ்சு அந்த செயினை பிடிச்சி இழுத்துருக்கான். அந்த செயினை எடுத்து கீழே கல்லில் தேய்ச்சி பார்த்தா உண்மையிலேயே அது கவரிங் செயின். அதை பார்த்த உடனே அவனுக்கு பயங்கரமான கோபம். அந்த செயினை இந்த பொண்ணோட மூஞ்சில வீசி எறிஞ்சிட்டு இந்த ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை காட்டி மிரட்டி இப்போ அனுப்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த ரெண்டு பேர் இருந்தாங்கல்ல, இவங்களுக்கு இவங்க பார்க்குற தூரத்துல இன்னும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அவங்கள நோக்கி இந்த சைக்கோ நேராக போகிறத இந்த பொண்ணு பார்த்துட்டு சரி நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது, ஏதோ ஆபத்து அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பாக்கியலட்சுமியும் அவங்க காதலனும் அவங்க அங்கிருந்து போயிடுறாங்க. அப்படி போனவங்க தான் அந்த நபரு தான் இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்கணும், ரெண்டு பேரையும் கொலை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தகவலை இந்த பாக்கியலட்சுமி சொன்னாங்க. இப்போ 2 நாள் போலீஸ் அந்த சுத்து வட்டாரத்துல இருந்த இந்த பொண்ணு சொன்ன பாக்கியலட்சுமி சொன்ன அடையாளத்துல யார் இருக்கா அப்படின்னு தேடி அலைஞ்சு ஒருத்தனை பிடிச்சாங்க. பிடிச்சி இந்த பாக்கியலட்சுமிகிட்ட கொண்டாந்து நிறுத்தி, நீ சொன்ன அடையாளத்துல இருந்த நபர் உன்னை மிரட்டினவன் இவன் தானா அப்படின்னு கேட்டா இந்த பொண்ணு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அது அவன் தான், இவன் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு மயக்கப்பட்டு விழுந்தாங்க. அவனை வந்து கைது பண்ணி விசாரிக்கும் பொழுது அவன் இந்த சுருளி ஃபால்ஸுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர்ல இருக்கிற திவாகர், அவன் பேர், அவனுக்கு 28 வயசு. இவன் ரொம்ப சமீபத்துல தான் இவனுக்கு கல்யாணம் ஆயிருக்குது. கல்யாணமானவங்க அவங்களோட மனைவி இப்போ கர்ப்பமா இருந்து வளைகாப்பும் ரொம்ப ரீசெண்ட் டயத்துல தான் பண்ணியிருக்காங்க. இந்த திவாகருக்கு சரியான வேலை கிடையாது. அதனால ரொம்ப பண கஷ்டத்துல இருந்திருக்கான். அதனால தன்னுடைய மனைவிக்கு வளைகாப்பு நடந்ததுக்கு அப்புறம் நகைகள் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான். இப்ப நகைக்கு எங்க போறது, எப்படி பணத்துக்கு என்ன பண்ணணும்னு பயங்கர டிப்ரெஷனா இருந்தவன் ஒரு ஐடியா பண்ணியிருக்கான். அதாவது சுருளி ஃபால்ஸுக்கு நிறைய லவ்வர்ஸ் வர்றாங்க, இந்த லவ்வர்ஸை நம்ம கத்தியை காட்டி மிரட்டினா அவங்க நகையும் பணம் எல்லாம் கொடுத்துருவாங்க, வெளியில போய் கம்ப்ளைண்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த லவ்வர்ஸ்லாம் அங்கே வர்றதே கொஞ்சம் ரொமான்ஸ் பண்றதுக்கு தான், தப்பா நடந்துக்கிறதுக்கு தான். அதனால அவங்கக்கிட்ட நம்ம நடந்துக்கிட்டோம், தப்பா நடந்துக்கிட்டோம்னா யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறத அவன் பிளான் பண்ணவன். மே 14 காலையில அங்கே வந்தவன் மேலே ஏறி தனிமையா எந்தெந்த ஜோடி இருக்குன்னு பார்த்தவன். அதுபடிதான் இந்த பாக்கியலட்சுமி அவங்க லவ்வர்கிட்ட வந்திருக்கான். பாக்கியலட்சுமி கிட்ட தங்க நகை இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அவங்கள விரட்டி விட்டு அடுத்தபடியா கஸ்தூரி அவங்க லவ்வர்கிட்ட போயிருக்கான். போன உடனே கத்தியை காட்டி வழக்கம் போல உங்க நகையெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த எழில் முருகன் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. நீ யாரு, நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிச்ச உடனே உடனடியா கத்தி எடுத்து எழில் முருகனுடைய வயிற்றுல பல முறை குத்திருக்கான் இந்த திவாகர். அப்படியே ரத்த வெள்ளத்துல கீழே சரிஞ்சிருக்கிறாரு திவாகர். குடல்லாம் வெளியில சரிஞ்சிருக்குது. இந்த சூழ்நிலையை பார்த்த உடனே பாக்கியலட்சுமிக்கு பயங்கரமான ஒரு பயம் வந்துருச்சு. கண்ணுக்கு மூடி காதலன் வந்து துடிதுடிச்சு செத்து போனதை பார்த்த உடனே இந்த இடத்துல இருந்து எப்படியா தப்பிச்சு உயிரோட போயிடணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஓட ஆரம்பிச்சாங்க. அப்ப இவன் பின்னாடி ஓடி துரத்துன அந்த திவாகர் கஸ்தூரியோடைய முதுகு பகுதியில கத்தியால குத்திருக்கான். அந்த பொண்ணு கீழே விழுந்த உடனே தொடர்ச்சியா அவங்களுடைய மார்பு பகுதி, கழுத்து, தொடை பகுதின்னு எல்லா இடத்துலையும் குத்துனவன் அவங்க ரத்த வெள்ளத்துல கீழே சாஞ்சி இறந்து போனது கன்ஃபார்ம் பண்ண உடனே அந்த பொண்ணு போட்டிருந்த கொலுசு, தோடு, டிஃபன் பாக்ஸு, அந்த பேகு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டான். எடுத்துக்கிட்டு திரும்பினவனுக்கு இப்போ ஒரு சபலம், இந்த பொண்ணு இருந்த அழகு, இந்த பொண்ணை நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணியிருக்கான். ரேப் பண்ணவன் அவனுடைய அந்த தாபம் முடிஞ்ச உடனே ஐயோ நம்ம மாட்டிக்க போறோம் அப்படின்ட்டு அவன் கொண்டு வந்த கத்தியால இப்போ பிறப்புறுப்பை வெட்ட ஆரம்பிச்சிருக்கான். கூடுமான அளவுக்கு ஆழமா அதை வெட்டி எடுத்திருக்கான். அவ்வளோ கொடூரமா ஒரு மனிதன் ஒரு பண்ண முடியாத விஷயத்த மிருகத்தனமா அவன் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அதை அங்கே பாடியை போட்டுட்டு இவன் போயிருக்கான். இது தெரிஞ்ச உடனே போலீஸ் இப்போ அந்த திவாகர் வீட்டுக்கு போய் கஸ்தூரியோடைய டிஃபன் பாக்ஸு, அவங்களுடைய பேகு, கொலுசு இப்படி எல்லாத்தையும் கைப்பற்றிருக்கிறாங்க. இதை அவங்க கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ இவன் திவாகர் கைதாகிறான். கைதாகி சில மாதங்கள்லேயே இந்த திவாகருக்கு ஜாமீன் கிடச்சி வெளியில வந்து மறுபடியும் ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிடறான். இப்போ பொண்ணை பறி கொடுத்த இந்த கஸ்தூரியோடைய அப்பா அம்மா போலீஸ் திவாகருக்கு ஆதரவாக செயல்படுது, இவன் வந்து இவங்க அரெஸ்ட் பண்ணி இவங்க தண்டனை வாங்கி கொடுக்க போறதில்ல, எங்களுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படின்னு இவங்க கோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. அதுபடி இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்படுது. மறுபடியும் இந்த திவாகரை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சவங்க இப்போ கோர்ட்டில் இவன் தான் குற்றம் பண்ணவங்கிறது தீர்ப்பாயிருது. தீர்ப்பானது அந்த கடைசி அவங்க ஜட்ஜ்மெண்ட்ல இந்த ஒரு பொண்ணை வந்து கற்பழிச்சதுக்காக 3 வருடமும் ஒரு பொண்ணையும் அந்த அவங்களுடைய காதலன் எழில் முருகனையும் துள்ள துடிக்க கொன்னதுனால தூக்கு தண்டனையும் தீர்ப்பாயிருது. தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கஸ்தூரியுடைய அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய அநியாயமா தன்னுடைய மகள் இறந்து போன அந்த வலிக்கான கொஞ்சம் மருந்து, சின்ன மன நிறைவாவது அவங்களுக்கு இருந்திருக்கும்.
இந்த சம்பவத்தின் மூலம் நண்பர்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, காதலிக்கிறது ரொம்ப சாதாரணமான இயற்கையான ஒரு விஷயந்தான். அதற்காக காதலர்கள் அது மாதிரி ரொம்ப தனிமையான இடங்களை நோக்கி போகணும்னு நினைக்கிறது பாதுகாப்பானது அல்ல. எல்லை மீறி நீங்கள் வெளியில் நடந்துக்கிறதும் உங்களுக்கு பாதுகாப்பானது அல்ல. அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி பொதுவான இடங்களுக்கு போகும் பொழுதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விலை மதிப்பற்ற உயிர் ஏன் இந்த மாதிரியான சபலத்தினால, சின்ன சின்ன நம்ம பண்ணுற தவறுகள்னால அநியாயமாக நம்முடைய உயிரை இழக்க வேண்டியது இருக்கும். இறந்து போகிறவங்கள விட அந்த இழப்பை சந்திக்கிற வீட்டார் அவங்க படுற அந்த துயரங்கிறது அவங்க சாகிற வரைக்கும் நம்ம வந்து மிகப்பெரிய வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால யங்ஸ்டர்ஸ் இதை மனசில் வச்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கை பதிவாக நான் இதை பதிவிடுறேன். 2011 தேனியை ரொம்ப அதிர்ச்சியில் உள்ளாக்குன ஒரு கேஸ் இந்த டபுள் மர்டர் கேஸ். சரி நண்பர்களே, நம்ம தொடர்ச்சியாக எச்சரிக்கை பதிவு மூலமாக நம்ம இணைந்திருப்போம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் மறக்காம இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.